அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கிறிஸ்து அரசர் பெருவிழா. நமது கிறிஸ்து அரசர் உலக அரசர்களைப் போல ஒரு நாட்டுக்குள் பிணைக்கப்பட்டவர் அல்ல. அகில உலகமெங்கும் இவரது ஆட்சி பரந்து விரிந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு மெக்சிகோவில் மிடுவேல் பிறந்தார். இயேசு சபையில் சேர்ந்தார். அங்கு கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக மெக்சிகோ அரசாங்கத்தின் அடக்குமுறையை எதிர்த்து போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பொது இடத்தில் சுட்டுக்கொல்ல ஆணை. இவர் பயந்து கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட்டு மன்னிப்பு கேட்பார் என்று எண்ணினார்கள். இறுதி ஆசையாக முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார். பின் சிலுவையை வலது கரத்திலும் ஜெபமாலை இடது கரத்திலும் ஏந்தி கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க என்று முழக்கமிட்டார். அந்நேரமே காவல்துறையினரால் குண்டுகள் உடலை துளைத்தன. இளம் இயேசு சபை குரு தன் உயிரை கிறிஸ்து அரசர் பாதங்களில் அர்ப்பணித்தார். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இவரை முத்திப்பேறு பெற்றவராய் அறிவித்தார். கிறிஸ்து அரசரே, எம் உள்ளத்திலும் இல்லத்திலும் எம் பங்கிலும் அரசராய் இருந்தருளும். உமது அன்பின் அரசு, சமாதானத்தின் அரசு, மகிழ்ச்சியின் அரசு எங்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழட்டும். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.